பாய்.
ஜென்ரேட்டர் ஓடுறது பாருங்க, ஜென்ரேட்டர்
ஜென்ரேட்டர் ஓடுது பாருங்க. நான் எப்படி சொல்றேன், அவங்க ஜென்ரேட்டர்ல ஓடுறாங்க.
ஜென்ரேட்டரு. வணக்கம் மக்களே. வந்து இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், கிராமத்தில் வந்து காய்கறி எல்லாம் எப்படி கிடைக்கணும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு எல்லாமே புரியும். இது சின்ன சிம்பிளாக ஒரு ரெண்டு நிமிஷம் போல தான் வீடியோ போட போகிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம தோட்டத்திலிருந்து கீரை, மாம்பழம் ஒரு ஆள் போட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போட்டு ஒரு குமுறு குமுறு குமுறாங்க பார்த்தியா?
செம்ம டேஸ்ட்.
ஆ செம்ம டேஸ்ட்டு பார்த்தீங்களா? பாருங்க, மாம்பழம், மாங்காய், மீன் குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கு, கார குழம்புக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷான நாட்டு கத்திரிக்காய். இது எல்லாமே எங்கள் அம்மா தான் எடுத்துன்னு வந்தாங்க. இது வந்து கிராமத்தில் வந்து மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதனால் இப்போ வந்து இதுவே இப்போ நான் சிட்டியில் இருந்திருந்தேன்னா எனக்கு இது எல்லாமே காசுக்கு தான் கிடச்சிக்கும். இது இப்போ ஒரு மாம் ஒரு மூணு மாம்பழம் அரை கிலோனா ஒரு எழுபது ரூபா ஐம்பது ரூபா. கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ ஒரு முப்பது ரூபா இருக்கும். கீரை ஒரு முப்பது ரூபா இருபது ரூபா இருக்கும். அப்படி ஒரு நாளைக்கு நம்ம செலவு பண்ணுற காய்கறிகளோட ரேட்டு வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வரும். இப்போ அந்த நூற்றி ஐம்பது ரூபாவுமே கிராமத்தில் மிச்சம். அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ. இந்த ரேட்டு வாரியாக நான் வந்து காய்கறியெல்லாம் எப்படியெல்லாம் விற்கிறாங்கன்றது அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இது என்ன முக்கியமான விஷயம், இது என்னன்னா இது எல்லாமே ஆரோக்கியமானது. எப்படி சொல்கிறதுனா, இப்போ இது இது மேலே எந்த மருந்தும் தெளிக்க போகிறது கிடையாது. இந்த மாங்காய், இதை மாங்காய் இது அப்படியே பழமாக மாறுது. இதை நாங்கள் அப்படியே இயற்கையாகவே பழுக்க வச்சு சாப்பிட்றோம். இது மேலே எந்த மருந்து தெளிக்க போகிறது கிடையாது. இந்த கீரையை கூட மருந்து தெளித்து வளர்க்குறது கிடையாது. இது கழனியில் தானாக வளர்கிற கீரை. இதை நாங்கள் பறிச்சுன்னு வந்து சமைப்போம். கத்திரிக்காவும் அப்படி தான், சாம்பல் போட்டு அதுக்கு பூச்சி பிடிக்காத அளவுக்கு வளர்ப்போம் நாட்டு கத்திரிக்காய். அது மேலேயும் எந்த உரமும் தெளிக்க போகிறது இல்லை. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை வந்து புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய காமெடி வீடியோலாம் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, இது போல் சின்ன சின்ன ஒரு பயனுள்ள தகவலும் நாங்கள் சின்ன சின்ன விழாவாக போடுறோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். Okay friends, bye. Subscribe பண்ண சொல்லுங்கள்.
சர்ஜெக்ட் பண்ணுங்க.
சர்பத்தா? சர்பத்தில் சப்ஸ்கிரைப்
சர்ச்செக்ட்
சப்ஸ் நீங்கள் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மண்டையில் ஒரு கொட்டு போடுங்க. நீங்கள் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, bye friends, boys.
okay, Bye.
ஜென்ரேட்டர் ஓடுறது பாருங்க, ஜென்ரேட்டர்.
ஜென்ரேட்டர் ஓடுது பாருங்க. நான் எப்படி சொல்றேன், அவங்க ஜென்ரேட்டர்ல ஓடுறாங்க.
Generator. Okay friends, bye, see you.